ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மத்ஸ்ய நாராயண பெருமாள் டெம்பிளில் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா சென்னையில் ஈசிஆர் ஜங்ஷனில் லெஃப்ட் சைடில் ஒன் ஒரு கிலோமீட்டர் போனால் இருக்குது. இந்த டெம்பிள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் இருக்குது. இந்த டெம்பிள் பக்கத்துலேயே பீச்சும் இருக்குது. இந்த டெம்பிளில் ஒன் not eight pillars இருக்குது. இந்த பில்லர்ஸ் எல்லாமே கிரானைட் கல்லால் தான் உருவாயிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் இருக்கார். இவருக்கு ஒரு வணக்கத்து வணக்கத்தை வச்சுப்போம். இவர் தான் வந்து பெருமாள். இந்த பெருமாள் வந்து மீன் மாதிரி இருப்பார். இந்த பெருமாள் தண்ணிக்குள்ளே தான் இருப்பார். இந்த கோயில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து மேற்கூரையே கிடையாது. அதனால வந்து பெருமாள் நனைஞ்சிக்கிட்டே தான் இருப்பார். வெயில் இருந்தால் காஞ்சிக்கிட்டே தான் இருப்பார். இந்த கோயிலில் வந்து டெய்லி காலையில் வந்து பூஜை நடக்கும்.
ம்.
இவர் தான் வந்து பெருமாள். நான் வந்து இந்த கல்லை எவ்வளோ உள்ளே அமுக்கிறேன், ஆனால் இந்த கல் உள்ளே போக மாட்டுது.
அக்ஷய் பாரு.
ஏன்னா வந்து ராமாயணத்தில் ராமர் பாலம் கட்டும் போது யூஸ் பண்ண கல் இதுன்னு சொல்கிறாங்க.
இந்த கல் என்ன அமுக்குனாலும் உள்ளே போகாது இந்த கல்.
நான் பாருங்க எவ்வளோ உள்ளே தள்ளுறேன், ஆனாலும் போகவே மாட்டுது. இதான் கோவிலோட என்ட்ரன்ஸ்.
மச்ச பெருமாள் சூப்பர். மச்ச பெருமாள் சூப்பர்.
இந்த கோவில் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் இந்த சைடாக வந்தீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ணிட்டு போங்க. இந்த கோவிலில் இருக்க எல்லாமே கிரானைட் கல்லால் தான் உருவாயிருக்கு. இங்கே பக்கத்துலேயே பீச் கூட இருக்குது.
ம் அப்படியே பேசு இப்போ. சும்மா நான் பேசுகிற மாதிரி அப்படியே உட்காந்து பேசு.
இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.